ரீசெண்டாக அந்த சம்பவம் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. POCO செல்போன் வெடித்து ஒருத்தர் வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. உயிரிழந்தவருக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு யாரும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஜென்ரலாக ரோட்டில் போகிறோம் அப்படின்னா ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்றது தெரியும், நம்ம கவனமாக போவோம். ஆனால் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய செல்ஃபோன் வெடித்து அது மூலமாக ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்றதெல்லாம் யோசிக்கவே முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி இதில் இன்னொரு குற்றச்சாட்டம் வைக்கப்படுது. வெடித்தது POCO ஃபோன் அப்படின்றதுனால POCO நிறுவனம் வந்து இதுக்கான இழப்பீடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வெடித்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா POCO M5 அப்படின்ற ஃபோன் தான் வெடிச்சிருக்கு. அண்ட் அந்த ஃபோன் வந்து 16/9/2023 அன்னைக்கு தான் வாங்கியிருக்காரு. ஸோ ஒரு வருஷம் கூட முடியலை, வாரண்டி பீரியடில் இருக்கும்போதே தான் அந்த ஃபோன் வந்து வெடிச்சிருக்குது. இந்த பேட்டரி எல்லாம் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிராண்டை பற்றி பார்த்துருவோம். இந்த POCO அப்படின்றது நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா POCO இல்லை Oppo, OnePlus இந்த மாதிரி தனித்தனியாக பிராண்ட் நேம் இருக்கனால எல்லாம் தனித்தனி கம்பெனி அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் உண்மை வந்து அப்படி கிடையாது. இந்த POCO, MI இது ரெண்டுமே வந்து ஒரே கம்பெனி, ஷோமி கம்பெனியோடது. அதே மாதிரி Oppo, Vivo, OnePlus, Realme, iQOO இது எல்லாமே வந்து BBK electronics அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரண்ட் கம்பெனிலேருந்து உருவானது தான். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, POCO phone வெடிக்குதுன்னு நம்ம அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதே மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி, அதே காம்போனன்ட்ஸை போட்டு தான் இவங்க MI ஃபோனையும் உருவாக்குவாங்க, ஷோமி ஃபோனையும் உருவாக்குவாங்க. இப்போ இதனால் POCO phone sales ஆகலை அப்படின்னா அதே காம்போனன்ட்ஸை மாற்றி போட்டு பேரை மட்டும் மாற்றி வேறு ஒரு சப் பிராண்டை உருவாக்கி அதே ஃபோனை சேல் பண்ணுவாங்க.
This is business.
அதுக்கு ஒரு சாம்பிள் நான் காட்டுறேன். இது வந்து ரெட்மியோட A3X அப்படின்ற மாடல். இந்த மாடலை பாருங்கள், இந்த டிசைனை நல்லா பார்த்துக்கங்க. இது வந்து போக்கோவோட C61 அப்படின்ற மாடல். ஆக்சுவலாக ரெண்டும் ஒரே பிராண்டு கிடையாது, வேறு வேறு பிராண்டு, ஃபோனும் வேறு வேறு. ஆனால் டிசைன் மட்டும் ஒரே மாதிரி இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். இது எதுக்காக இப்படி விற்கிறாங்கன்னா வேறு எதுக்கு, நம்மளை முட்டாளாக்குறது தான்.
நீ என்ன சொல்ற?
ஒரே மாடல், ஒரே ஸ்பெக்கு, லைட்டாக பட்டி, டிங்கரிங், பெயிண்டிங் அண்ட் அந்த அலங்கார வேலைகள்லாம் பார்த்து ஒன்று ரெட்மின் பேர் வை, இன்னொன்று போக்கோன்னு பேர் வை. அவன் இது பிடிக்கலைன்னா அது வாங்குவான், அது பிடிக்கலைன்னா இது வாங்குவான் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரே ஃபோனை ரெண்டு இடத்துல விற்கிறாங்க. அப்புறம் அந்த POCO ஃபோனை பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா
தன் சாவை சட்டை பையில் வைத்து எங்கேயும் செல்கின்றார்.
மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்கூல்ஸில் இங்கிலீஷை எழுதவும் படிக்கவும் மட்டும்தான் சொல்லித் தராங்களே தவிர யாரும் ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இதனால் சின்ன வயசுலேயே இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கான்ஃபிடன்ஸை தவற விட்டுட்டு ஒரு ஜாபுக்கு போகும்போது அங்கே இங்கிலீஷில் பேச முடியாமல் திணறிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இனி அந்த கவலை வேண்டாம். இப்போ மேஜிக்கை மட்டும் பாருங்கள். Hey, I also not finish homework அப்படின்னு குழந்தைங்க மாதிரி தப்பாக சொல்லியிருக்கேன்.
Hey, I haven't finished my homework yet.
பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக Grammar கரெக்ஷன் கொடுத்துருச்சு. இதுதான் Supernova AI spoken English course, IIT Madras அலுமினினால உருவாக்கப்பட்டது. இப்போ காமிச்ச மாதிரி 100+ AI English activities provide பண்ணுறாங்க. இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் டெய்லி 30 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கான ஸ்கில்ஸை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபன் அண்ட் இன்ட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்கிறதுனால அவங்களே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுப்பாங்க. சூப்பர்நோவாவோட தனித்துவமே AI டீச்சர்னு மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனல் டீச்சர் அலோகேட் பண்ணி அவங்கவுங்க குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்க.
அண்ட் அதோட ஃபீட்பேக்கை Whatsappல அனுப்பி மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. உங்கள் குழந்தையும் சூப்பராக இங்கிலீஷில் பேசணுமா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி Supernova-ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 1000 மெம்பர்ஸ்க்கு 50% ஆஃபரும் கொடுக்குறாங்க. உடனே ஜாயின் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம பேட்டரியை பற்றி பார்த்துடலாம். பேட்டரியை பற்றி சொல்லி தான் ஆகணும், அதை ஸ்கிப் பண்ண முடியாது. பார்க்க விரும்பாதவங்க, ரொம்ப அறுக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறவங்க கீழே டைம் லைனில் செக்ஷன் இருக்கும், நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். பேட்டரி அப்படின்றது வெடிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் அப்படின்னு சொல்லி முன்னாடி வீடியோலேயே நம்ம சொல்லியிருக்கோம். அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியும் காமிச்சிருக்கோம். எதனால் வெடிக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஓவர் ஹீட் தான். பெரும்பாலான சமயங்களில் ஓவர் ஹீட் காரணமாக தான் பேட்டரி வெடிக்குது. அதை தாண்டியும் டேமேஜ் ஆகிறது, இல்லை பேட்டரியோட டெர்மினல் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகுறது, அந்த மாதிரி கண்டிஷன்லையும் இந்த பேட்டரி வந்து வெடிப்புக்குள்ளாகுது. இந்த மாதிரி பேட்டரி ஓவர் ஹீட் ஆகும்போது உள்ளே இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட் ஆவியாகுது, அது எரியக்கூடிய ஒரு வாயுவாக மாறுது, அது பேட்டரியை ஊத வைக்குது. பேட்டரியில் இருக்கக்கூடிய ஆனோடு கேத்தோடு பிளேட்ஸ், அதுதான் எனர்ஜியை ஹோல்ட் பண்ணி வைக்கக்கூடியது. அது ஒன்னோட இன்னொன்று கனெக்ட் ஆகும்போது ஒரு ஸ்பார்க்கை உண்டு பண்ணுது. இந்த ஸ்பார்க்கை அந்த எரியக்கூடிய வாயுவை வந்து பற்ற வைக்குது. அதுதான் அங்கே ஒரு வெடிப்பாக நிகழுது. இதை தடுக்கவே முடியாதான்னு கேட்டிங்கன்னா அதை தடுக்கிறதுக்காக நடுவில் செப்பரேட்டர் அப்படின்ற ஒரு லேயரை வந்து கொடுத்துருப்பாங்க. இது இந்த ஆனோடு கேத்தோடு ஒன்னோட இன்னொன்று டச் ஆகி ஸ்பார்க் உருவாகிறத தடுக்கும். ஆனால் ரொம்ப மோசமான நிலைமையில் இந்த செப்பரேட்டரும் டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அங்கே பயங்கரமான வெடி விபத்து நிகழும். சரிப்பா, என்னதான் ஓவர் ஹீட் ஆனாலும் எல்லா ஃபோனும் வெடிக்கிற நிலைமைக்கு போயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஃபோன்லலாம் எக்கச்சக்கமான சென்சார்ஸ் வந்துருச்சு. அதில் முக்கியமான ஒன்று இந்த தெர்மல் சென்சார் அப்படின்றது. இந்த சென்சார்லாம் பேட்டரியோட மேனுஃபேக்சரரே கொடுத்துட்றாங்க. முன்னாடியெல்லாம் நம்ம பேட்டரியை ரிமூவ் பண்ணி பார்த்துருப்போம். அதில் 3 டெர்மினல், அதிகபட்சமாக 4 டெர்மினல் இருக்கும். Positive, negative, temperature, status check, இந்த மாதிரி சில லிமிட்டடான அளவில் தான் அந்த டெர்மினல் இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய பேட்டரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே ஒரு ரிப்பன் கேபிள் மாதிரி வரும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிசிபிலேயே over charge, over discharge, current protection, voltage protection and temperature protection, இந்த மாதிரி எல்லா ப்ரொடெக்ஷனும் அதுக்குள்ளேயே வந்துடுது. அப்போ என்னதான் உங்களோட பேட்டரி ஓவர் டெம்பரேச்சர் அடைஞ்சாலும் கூட இந்த மாதிரி சென்சார்ஸ்லாம் அதை டிடெக்ட் பண்ணி உங்களோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடும். நீங்கள் சார்ஜிங் போட்டிருந்தீங்கன்னா அந்த சார்ஜிங்கை கட் பண்ணிடும். இந்த மாதிரி அந்த பேட்டரியிலேருந்து எந்த விதமான அதிக லோடும் பயன்படுத்தாத மாதிரி அந்த சென்சார்ஸ் வந்து பார்த்துருக்கும். ஸோ இவ்வளவு ப்ரொடெக்ஷன்ஸ் இருந்தும் உங்களோட ஃபோனு வெடிக்கிறது இல்லை தீப்பிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரேரான கண்டிஷன். அது அடிக்கடி நிகழுது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா போரான குவாலிட்டி, மோசமான ஒரு குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஃபோனில் தான் அந்த மாதிரி நடக்கும். இப்போ அந்த ஃபோனை வந்து ஒரு 2 வருஷம் இல்லை 3 வருஷம் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். யாரோ வந்து என்கிட்ட கேட்குறாங்க, இந்த ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் ஒரு 2-3 வருஷம் யூஸ் பண்ணுறேன், இந்த ஃபோன் வந்து நிஜமாவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். என்ன பிராண்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது POCO கம்பெனியோடது அப்படின்னு சொல்லி நான் முடிச்சிருவேன். யாரும் ஸ்பெசிஃபிக்காக வந்து நான் வந்து POCO கம்பெனியோட இந்த C61 இல்லை C51 இந்த மாடல் தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டாங்க. ஜென்ரலாக அந்த கம்பெனி பேரை மட்டும்தான் ஹைலைட் பண்ணி சொல்லுவாங்க, அது என்ன மாடல் அப்படின்றத சொல்ல மாட்டாங்க. இதில் உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் யூஸ் பண்ணுறது POCO கம்பெனியோட ஹை எண்ட் மொபைலாக இருக்கும்.
ஆனால் அவர் போய் வாங்குறது அதே போகோ கம்பெனியில் என்னோட ரிவ்யூவை நம்பி லோயர் எண்டு மொபைலை வாங்குவார். சரிப்பா, ஒரே பிராண்டு தானே, என்னதான் லோயர் எண்டு மொபைலாக இருந்தாலும் சேம் காம்போனண்ட்டு. இப்போ 5000 mAh battery இதில் பயன்படுத்துகிறாங்கன்னா அதே 5000 mAh battery தானே அதுலேயும் பயன்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் அதுதான் அங்கே மேட்ரு கிடையாது. ஏன்னா அங்கே தான் வச்சுருக்காங்க இவங்க ட்விஸ்ட்டு.
ஒன்னும் தெரியல. ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுடியோ.
போக்கோவோட வெப்சைட்டில் போங்க, அப்படியே கடைசியில் வந்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட் லிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து நமக்கு வெடித்த இந்த M5 மாடலை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் ஸ்பேர் பார்ட் லிஸ்ட்டில் பேட்டரி எவ்வளோ போட்டிருக்கு, 800 ருபீஸ் தான் போட்டிருக்கு. நீங்கள் முக்கியமான விஷயம் இதில் நோட் பண்ண வேண்டியது, இது ஒரு 5000 mAh battery, ஓகேவா? இப்போ போக்கோவோட X5 மாடலை வந்து எடுத்துப்போம். இதோட பேட்டரியும் வந்து பார்த்தீங்கன்னா 5000 mAh தான். இப்போ இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் லிஸ்ட் செக் பண்ணி பார்த்துருவோமா? இதோட பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுலேருந்து 50% ப்ரைஸ் தான் நமக்கு C5ஓட பேட்டரியோட விலை. அண்ட் இன்னொரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இங்கே நான் வந்து பேட்டரியோட குவாலிட்டி பற்றி பேசிகிட்டு இருக்கேன், ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பற்றி பேசலை. ஏன்னா இவங்க வந்து பெருசாக கெமிஸ்ட்ரியில் ஒன்றும் R&D பண்ணி சேஞ்சஸ் கொண்டு வர போகிறது கிடையாது. உள்ளே இருக்கக்கூடிய PCBயோட கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இவங்களோட ஒரிஜினல் மேனுஃபேக்சரர் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு போக்கோ ஃபோனை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்தோம். ஸோ அதில் என்ன பேர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Sunwoda electronic India private limited. So manufacture பண்ணுறது இந்தியா, பட் அது ஒரு சைனா கம்பெனி தான். நம்ம ஃபோனில் பயன்படுத்தக்கூடிய பேட்டரி வந்து எல்லாத்துக்குமே தெரியும், லித்தியம் அயான் பாலிமர் பேட்டரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது லித்தியம் அயான் பேட்டரி தான், அதில் எலக்ட்ரோலைட் மட்டும் பாலிமர் எலக்ட்ரோலைட்டு ஜெல் டைப்பில் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த லித்தியம் அயான் பேட்டரியிலையும் பலவிதமான டைப் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, ஃபோனில் பயன்படுத்தக்கூடிய பேட்டரி டைப் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி LCO பேட்டரியாக தான் இருக்கும். லித்தியம் கோபால்ட் ஆக்சைடு பேட்டரி. இந்த LCO அப்படின்றதும் ஒரு காமனான டேர்ம் தான். அதாவது லித்தியம் மெட்டல் ஆக்சைடு அப்படின்ற கேட்டகரியில் வரும். இந்த மெட்டல் ஆக்சைட்லேயே வந்துட்டு இந்த மெட்டலை வந்து கோபால்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், நிக்கலாகவும் யூஸ் பண்ணலாம், மேங்கனீஸாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த மெட்டீரியலை நம்ம சேஞ்ச் பண்ணியும் கூட அந்த பேட்டரியோட டைப்ஸை வந்து நம்மளால் மாற்ற முடியும். ஸோ அதுக்கு கீழே இது என்னென்ன டைப்பில் பிரியுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா lithium cobalt oxide, lithium manganese oxide, lithium nickel cobalt manganese oxide, lithium nickel cobalt aluminium oxide அப்படின்ற மாதிரி 4 கேட்டகரியாக இது மறுபடியும் பிரியுது. இதில் வந்து எது குட் குவாலிட்டியான ஒரு காஸ்ட்லியான பேட்டரி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த LCO அப்படின்னு சொல்லக்கூடிய லித்தியம் கோபால்ட் ஆக்சைடு பேட்டரி தான். கோபால்ட் விலை உயர்ந்த ஒரு பொருள், அதே மாதிரி பேட்டரியில் அது பயங்கர ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்றதுனால கோபால்ட் அதிகமாக பயன்படுத்தியிருந்தால் அந்த பேட்டரி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். பட் கோபால்ட்டுக்கு அல்டர்னேட்டிவாக நிக்கலை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இருந்தாலும் கோபால்ட்டு கூடவே அதை பயன்படுத்துகிறாங்க. நிக்கல், மேங்கனீஸ், கோபால்ட் அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த பேட்டரியோட காஸ்ட் கம்மியாகும், அதே மாதிரி எனர்ஜி டென்சிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் நம்ம NMC battery அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எலக்ட்ரிக் பைக்லலாம் பயன்படுத்துகிறோம். பட் மொபைலில் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடியது LCO அப்படின்ற பேட்டரி தான். இப்போ பேட்டரியோட விலையை வந்து கம்மி பண்ணணும். அதாவது நான் அந்த மேனுஃபேக்சரர்கிட்ட சொல்கிறேன், நான் வந்து ஒரு லோயர் எண்டில் ஒரு மொபைலை தயாரிக்க போகிறேன், அந்த மொபைலுக்கு விலை கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டரி வேணும் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அது LCO பேட்டரியில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அதாவது கோபால்ட் இருக்கக்கூடிய பேட்டரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்போது மேனுஃபேக்சரர் என்ன பண்ணுவான், நீ கோபால்ட்டை கம்மி பண்ணு, நிக்கலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ, மேங்கனீஸ் ஆட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்டாக கொண்டு வந்து நம்ம கையில் கொடுப்போம். அப்போ அந்த ப்ராடக்ட்டு சீப்பாகவும் ஆயிரும், குவாலிட்டியும் மட்டமாயிரும். உடனே நீங்கள் கேட்கலாம், இந்த நிக்கல் மிக்ஸ் பண்ண பேட்டரியை தானே NMCன்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக் பைக்கில் போடுறோம், அப்போ அதுவும் மட்டமான பேட்டரியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து ஹை எனர்ஜி டென்சிட்டி வேணும் அப்படின்றதுக்காக நிக்கல், மேங்கனீஸ், கோபால்ட் இதை ப்ராப்பரான ப்ரொபோர்ஷனில் மிக்ஸ் பண்ணி கெமிக்கல் கம்போசிஷனை ப்ராப்பராக கொண்டு வந்து தயாரிக்கக்கூடிய பேட்டரி தான் NMC battery அப்படின்றது. அது வந்து செப்பரேட்டு, அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. இந்த LCO பேட்டரியில் நிக்கலையும் மேங்கனீஸையும் இல்லை அவனுக்கு தோணுற ஒரு கெமிக்கலை போட்டு மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றது ஒரு மட்டமான குவாலிட்டி இருக்கக்கூடிய பேட்டரி. அண்ட் இந்த POCO கம்பெனி பேட்டரி மேனுஃபேக்சரரோட வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன டைப் ஆஃப் பேட்டரியை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்ற ஸ்பெசிஃபிகேஷனை எங்கேயும் கொடுக்கல. அப்படியே நேக்காக எஸ்கேப் ஆகியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே லித்தியம் அயான் பாலிமர் பேட்டரி தான் குறிப்பிட்டிருக்காங்களே தவிர அந்த லித்தியம் அயானில் அது என்ன டைப் ஆஃப் பேட்டரி, அது LCO battery தான் அப்படின்றத எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. சரி, இப்போ இந்த பேட்டரியை பொறுத்த வரைக்கும் என் கையில் இருக்கக்கூடியது போக்கோவோட X series model. இதில் கொடுக்கக்கூடிய குவாலிட்டியை அவங்களோட C series மாடல்லையோ இல்லை M series மாடல்லையோ கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 100% கிடையாது. அதுக்குன்னு லோயர் குவாலிட்டி பேட்டரியை தயாரித்து தான் கொடுப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்ன பிராண்டு ஃபோன் அதிகமாக வெடிச்சிருக்கு அப்படின்றத செக் பண்ணி பார்க்கும்போது உங்கள் முன்னாடியே போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து POCO mobile blast, ஓகேங்களா? ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10லேருந்து 11 மொபைல் கிட்ட வெடித்த மாதிரி வீடியோஸ் இருக்குது. அடுத்தபடியாக ரெட்மி, அதுவும் வந்து ஒரு ஆவரேஜாக 6லேருந்து 7 ஃபோனு வெடித்த மாதிரியான வீடியோஸ் வந்து இருக்குது. அடுத்தபடியாக விவோ, ஆக்சுவலாக இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. விவோ வந்து நான் இப்போ தான் தேடி பார்க்குறேன். விவோலையும் வந்து எக்கச்சக்கமான ஃபோன் வெடிச்சிருக்கு போல்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இப்போ ஒன் ப்ளஸ்லேயும் ஒரு 5-6 ஃபோன் கிட்ட வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக ஓப்போலையும் ஒரு 5-6 ஃபோன் வந்து வெடிச்சிருக்கும். அடுத்தபடியாக சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெடித்த கேஸு எதுவும் இல்லை. அதாவது முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த ஒரு பர்டிகுலர் மாடலில் ஒரு பர்டிகுலர் பேட்ரி வந்து அடிக்கடி வெடிச்சுது. அதுக்கப்புறமா 2-3 இஷ்யூஸ் வந்தது. பட் இந்த மாதிரி போக்கோ, விவோ, ரெட்மி இதெல்லாம் வெடித்த மாதிரி வாங்கினவங்களோட வீடியோஸ் வந்து கம்மியாக இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது, 1-2 வீடியோஸ் இருக்குது, பட் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஆப்பிள் மாமா, ஆப்பிள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வெடிச்சிருக்கு, பட் அந்தளவு மோசமாக வெடித்தது இல்லை, தாறுமாறாக அந்த மாதிரி வெடித்து சிதறினது அந்த மாதிரி கேசஸ் எதுவும் இல்லை.
1-2 மொபைல் ரொம்ப ரேராக வெடிச்சிருக்கு, அவ்வளோதான். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மொபைல் ஃபோனோட ஹிஸ்ட்ரியில் எல்லா ஃபோனுமே வெடிச்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்பர் ஆஃப் இன்சிடென்ட்ஸ் அப்படின்ற ஒன்று இருக்குது இல்லையா, விவோ, போக்கோ, ரெட்மி இதிலெல்லாம் வந்து நடந்த இன்சிடென்ட்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. எனக்கு கிடைச்ச வீடியோ ஃபைல்ஸை வச்சு மட்டுமே நான் சொல்கிறேன். அதே இது சாம்சங்கோடது, ஆப்பிளோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் வெடிச்சிருக்கு, ஆனால் இன்சிடென்ட்ஸ் கம்மியாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறது தான். ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம கொடுக்குற காசுக்கு தகுந்தாப்புல தான் அந்த பொருளோட தரம் அப்படின்றது இருக்கும். எனக்கு 7000 ரூபாய்க்குள்ளேயே 50 மெகா பிக்சல் கேமரா வேணும், 5000 mAh battery வேணும், 12 GB RAM வேணும், இந்த மாதிரி எல்லாமே வேணும் அப்படின்னா அதோட குவாலிட்டியும் மட்டமாக தான் இருக்கும். இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கான காரணம் கண்டிப்பாக மட்டமான பேட்டரி தான் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அதுக்கு ரீசன் என்னென்னா அதில் மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அவர் வண்டியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோனு கீழே விழுந்து அதில் பேட்டரி டேமேஜ் ஆகிருக்கலாம். கீழே விழுறதுல டேமேஜ் ஆகாது, பட் ஸ்டில் இந்த மாதிரி ஃபுல்லாக வளைஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் உள்ளே வந்து அந்த ஆனோடு கேத்தோடு பிளேட்ஸ் வந்து ஷார்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி நடந்திருக்கலாம். இல்லை பேண்ட்டு பேக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு போகும்போது அது எதுவும் டேமேஜ் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஸோ சிம்பிளாக இதனால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்றத நம்ம சொல்லிட முடியாது. இதுக்கு போக்கோ கம்பெனி தான் பொறுப்பேற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வாரண்டிக்குள்ளே வெடிச்சிருக்கு அப்படின்றப்போ இதுக்கான பதிலை அவங்க கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அப்போவும் என்ன பதில் கொடுப்பாங்க அப்படின்னா, ஃபோன் மட்டும்தான் எங்களோடது, உள்ளே இருக்கக்கூடிய பேட்டரி வேறு கம்பெனியோடது, நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்வாங்க. அவங்க வந்துட்டு நாங்கள் எல்லாமே ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணி தான் செய்கிறோம், பின்னாடி சிம்பிளாக அந்த ஸ்டாண்டர்டை காமிச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு ரெசல்யூஷன் அப்படின்றது எதுவும் பெருசாக கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஃபோன் கம்பெனிஸும் வந்து பேட்டரியோட குவாலிட்டியை சேம் குவாலிட்டியாக கொடுத்தா நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு குவாலிட்டி, லோயர் எண்டுக்கு இன்னொரு குவாலிட்டி அப்படின்னு கொடுக்கும்போது அது வேறு எதுலையாவது கொடுத்துட்டு போங்க. கேமராவில் கொடுங்க, இல்லை உள்ளே இருக்கக்கூடிய ஹார்ட்வேர்ஸில் ஏதாவது பண்ணிக்கோங்க. அது ஆல்ரெடி பண்ணுறீங்க தெரியும், பட் இன்னும் கொஞ்சம் கூட பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெடிக்கக்கூடிய பொருளை விளாடாதீங்க. மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஃபோனை கொஞ்சம் வென்டிலேட்டடான ஏரியாவில் வைங்க. இந்த மாதிரி என்ன மாதிரியே நீங்களும் கார் டயர் மாதிரி ஒரு கேஸை போட்டிருப்பீங்கன்னு தெரியும். பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, கொஞ்சம் சூடாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த கேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணி வெளியில் வைங்க. ஹையர் வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் வேணால் ஃபோன் ஹீட் ஆகும். அதே மாதிரி அதே சமயத்தில் நம்ம ஃபோனை அதிகமாக பயன்படுத்துகிறோம், கேம் பயங்கரமாக விளாடுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஃபோனு ரொம்ப பயங்கரமாக ஹீட் ஆகும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.